மெடிக்கல் காலேஜ் அட்மிஷன் வாங்குறதுக்கு அவ அவ 1000 நரகத்தை அனுபவிச்சிட்டு இருக்கான்.
நீ போமா.
டாக்டருக்கு படிக்கணுங்கிறது அதோட ஆசை இல்ல, கனவு, லட்சியம்.
வணக்கம். ஆனா வணக்கங்கண்ணா
சார்
வந்திருக்கிற இடம்,
வந்திருக்கிற இடம் உனக்கு வந்திருக்க இடம் தருமபுரி, அதை விட்டுருங்க. வந்திருக்கீங்களா லேடிஸ் சார், நீங்க வந்திருக்க அண்ணான்னு கத்துனீங்களா அதுக்கு
சாரிங்கண்ணா. நான் வந்து எங்க போனாலும் எந்த காலேஜ் போனாலும் சரி அண்ணா சொல்லக்கூடாதுங்களா? என்னுடைய நண்பா நண்பி உங்க எல்லாருக்குமே என்னுடைய வணக்கம்.
பண்ணி தரேன் சார்.
ஒரு விஷயம் மட்டும் சொல்றாங்கன்னா, இந்த ஏரியா அந்த ஏரியா, இந்த இடம் அந்த இடம், ஆல் ஏரியால
அவங்க கில்லின்றாங்க, நான் இப்படி தள்ளின்னு வேணா ரொம்ப பள்ளமா இருக்குவாங்க.
இது யாரு சொன்ன லைன்ஸ்ன்னு தெரியல நண்பா, நான் என் லைஃப்ல ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். அது என்னன்னா, உசு பேத்துறவங்கிட்ட உம்முன்னும் கடுப்பேத்துறவங்கிட்ட கம்முன்னு இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குமா?
அப்படி கிடையாது. பொண்டாட்டிட்ட கம்முன்னு மச்சினி கும்முன்னு இருந்தாக்கா வாழ்க்கை சூப்பரா இருக்கும். Sorry sir.
இந்த மாதிரி நெகட்டிவிட்டிஸ் இருந்தா கொஞ்சம் இக்னோர் பண்ணுங்க. இந்த மாதிரி பேச்செல்லாம் நீங்க கேட்காதீங்க. நீங்கெல்லாம் ஒரு நல்லா படிக்கிற மாணவிகளா இருக்கீங்க. இன்னும் நிறைய சாதனைகள் நீங்க பண்ணணும். அதுக்கு கல்லூரி எல்லா வகையிலையும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இன்னைக்கு என்ன கூப்பிட்டதுக்கு உங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு வரட்டுங்களாண்ணா?
வாங்கன்னு. என்ன வாய்ஸ் வேணும்? எஸ்டிஆரா? ஐயா எஸ்டிஆர் வாய்ஸ் கேட்கறாங்கய்யா.
இல்லைங்க, சின்ன பையன் வெட்டி பையன் விரலாட்டுறவன் நினைச்சீங்களா? ஏங்க இவன் விரலாட்டுறவன் இல்லைங்க, விரல விட்டு ஆட்டுறவங்க.
ஐயா அதை தான் சொல்றாங்க. அவங்க வாஷ் பேஷன் கொஞ்சம் அடிச்சிட்டு இருக்கான், அதை மட்டும் விரல விட்டு ஆட்டிட்டீங்கன்னா.
இல்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கியா? ஏன்னா இங்க வந்து நான் வந்து பார்த்தோன்னுமே நிறைய கேர்ள்ஸ் வந்து கீர்த்தி சுரேஷ் மாதிரி இருக்கீங்க.
யா சரி தம்பி.
ஒரு சில கேர்ள்ஸ் கூல் சுரேஷ் மாதிரி இருக்கீங்க. இல்ல ஆனா அழகா இருக்கீங்க, அதான் ரொம்ப முக்கியம். Thank you so much. நன்றி, வணக்கம், வரேங்க. Thank you.
தலை சார்.
ஹலோ
ஹலோ
கண்ணா மூச்சிரு கண்டு போடுகாரு.
நான் அவரே சிரிச்சுக்கிறாரு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஏன் சார்?
பொதுவா நான் எந்த ஃபங்க்ஷனுக்குமே போய் இந்த மாதிரி மைக் எடுத்து பேசினது கிடையாது.
அப்புறம் எங்க வந்தீங்க?
The first time நான் வந்து சக்தி கைலாஸ் காலேஜ்க்கு வந்திருக்கேன். ஆனா அதுக்கு காரணம் என்னோட தங்கச்சிங்க. தங்கச்சி
பண்றீங்க சார்.
ஏ தெரியும்ல, நான் திருப்பதி இறங்கி போறவன் இல்ல, ஏறி போறவன்.
தெரியும் சார். சார் நீங்க அவரை தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க. திருப்பதின்றது எல்லாம் ஏறி போறதான், இறங்கி வர்றது கிடையாது. நீங்க தவறா
ஏ சோறு போட்டவெல்லாம் அம்மா.
சொல்லி கொடுத்தோம்லாம் அப்பா தானே சார்.
அட என்ன நான் சும்மா கலாய்ச்சிட்டே இருக்கீங்க. சரி, உங்க எல்லாருக்கும் நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டு கிளம்புறேன்.
சொல்லுங்க சார்.
தெரியும்ல, பேரு தூக்குதுற, ஊரு கொடுவலார் பட்டி, ஒய்ஃப் பேரு நிரஞ்சனா, பொண்ணு பேரு ஸ்வேதா.
தெரியும்.
ஒத்தைக்கு ஒத்த வாடா.
ஏன் சார் என்ன சார் ஆதார் கார்டா சார் எடுத்து கொடுக்குறாங்க, மொத்த பேரும் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஓகே, ரொம்ப நன்றி தம்பி, நல்லா கலாய்க்கிறீங்க. உங்க பேரு?
வாவ்.
வேணாம் சார், நீங்க எதுவும் வச்சிருக்கீங்க சார்.
அவர் பேரு புகழ்.
புகழ். பேருக்கு ஏத்தாப்புல நல்ல புகழோட வருவீங்க. நீங்க என் கூட வலிமையில கூட நடிச்சு என்ன படம்?
Thank you sir.
நம்ம ரெண்டு பேரும் ஒரு படம் பண்ணிருக்கோம், வலிமையில பண்ணிருக்கோம்.
வலிமையில பண்ணிருக்கோம் சார்.
ரொம்ப நல்லா பண்ணிருக்காரு.
Thank you sir.
Success Balu.
அடுத்தது இன்னொருத்தர் கூட நான் பண்ணிருக்கேன் சார். அந்த வயசு தான் சார் கேக்குது.
ஓகே பண்ணுங்க.
சூர்யா, சூர்யா சார் கேக்குறாங்க sir.
Sir
Sir
sir sir
sir
Rolex சொல்லு. Rolex
yes sir, no sir, just sir, call me sir.
yes sir, okay sir, yes sir, okay sir.
யாரோ அப்பனோ தாத்தனோ தூக்கி கொடுத்துடல. 27 வருஷம் ஆச்சு எனக்கு இந்த காலேஜ் உருவாக்குறதுக்கு.
யார் நீங்களா?
டயலாக்டா எதிர்பார்க்கல, எதிர்த்து நின்னு அடிப்பேன் எதிர்பார்க்கல, தனியா நின்னு தட்டுவேன் நினைச்சு பார்க்கல.
சரி, சாரி சார், சாரி சார், எதிர்பார்க்கல சார்.
சிங்கத்தை போட்டோல பார்த்திருப்ப, சினிமால பார்த்திருப்ப, தன்னை தனியா ஓங்கி அடிச்சா 1 டன் வெயிட்டா. என்னவா பயம் இல்ல? என்ன பார்த்து பயம் இல்ல?
சார் பயமா இருக்கு, கீழே ஊந்தாரு.
எதை ஊத்துனா எப்படி எப்படி எரியும் தெரியுமாடா உனக்கு?
இருக்கு இருக்கு.
நல்லெண்ணெய் ஊத்துனா நல்லா எரியும், தேங்காய் எண்ணெய் ஊத்துனா தெளிவா எரியும், மண்ணெண்ணெய் ஊத்துனா மச மசன்னு எரியும், பெட்ரோல் ஊத்துனா இப்படிதான்டா பக்குன்னு எரியும்.
சார் நான் என்ன சொல்ல, லைட்டரை பத்த வச்சாலும் டப்புன்னு எரியும். நீங்க இவ்வளவு பண்ணாதீங்க சார். ஏன் சார்?
ஓகே, ரொம்ப நன்றி.
அடுத்து வேற யார் வாய்?
Thank you so much.
அடுத்து.